வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் கேரளா ஸ்டைல் லிவர் சுக்கா எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். எங்களோட சேனலுக்கு முதல் முதல் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். N K D chef என்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை நாங்கள் வந்து பார்க்கலாம். முதல்ல வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. அடுத்தது தக்காளி, தேசிக்காய் ஒன்று எடுத்திருக்கேன், கறி மிளகாய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம் கொஞ்சம், மற்றது ரொம்ப கொஞ்சம் எடுத்திருக்கோம். இதோட லிவர் வந்து ஒரு கிலோ, லிவரும் இதயமும் சேர்ந்தது ஒரு கிலோ. இப்போ சட்டியை வச்சு ஏலக்காயும் கிராம்பும் மிளகும் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை ரம்பையை போட்டுக்கொள்ளலாம். ஓரளவுக்கு வதங்கின உடனே வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. வெங்காயமும் கூடுதலாக வதங்கணுமென்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா காணும். அதுக்கேற்ற மாதிரி வதக்கி கொள்ளுங்க. அடுத்ததாக கரை மிளகாயும் பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்து கொள்ளுவோம். அதையும் சேர்த்து லேசாக வதக்கி கொள்ளுங்க. உங்களுக்கு பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்து கூடுதலாக தேவைன்னா கூடுதலாக சேர்த்துக்கொள்ளலாம். இது ஒரு கிலோ லிவருக்கு ஏற்ற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவு வதங்கிட்டது, இந்த அளவு காணும். அடுத்ததாக தக்காளியை சேர்த்துக்கொள்ளுவோம். தக்காளியை சேர்த்துட்டும் லேசாக வதக்கி கொள்ளுங்க. அடுத்ததாக இஞ்சி உள்ளி பேஸ்ட் கொஞ்சமாக அடித்து வச்சுருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவு வரும். அதையும் சேர்த்து இதுக்கு பிறகு கொஞ்சம் வடிவாக மிக்ஸ் பண்ணணும். என்னென்னா இஞ்சி உள்ளி போட்டதுக்கு பிறகு கொஞ்சம் அடி பிடிக்க பார்க்கும், அதுக்கேற்ற மாதிரி கிண்டி விட்டு கொள்ளுங்க.
அடி பிடிச்சதுண்டா லிவர் போட்ட உடனே பிடிச்சு கொண்டிருக்கும். அடுத்ததாக லிவரை சேர்த்துக்கொள்ளுங்க. கோழி ஈரலும் கோழியின் இதயமும் போட்டிருக்கோம். ரெண்டும் வடிவாக மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கிளறி விட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் தண்ணி விடும். இந்த தண்ணி வந்து மூடி வைக்கக்கூடாது. இதை வந்து நாங்கள் மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சா அவிஞ்சு அந்த தண்ணி வத்தாது. கொஞ்சம் பிரட்டி எடுத்த உடனே தண்ணி கொஞ்சம் வரும். அந்த தண்ணி வந்து வத்தணும். அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ ஒரு கொஞ்ச நேரத்தில் இதுலேருந்து தண்ணி வந்திருக்கும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து ஓரளவு தண்ணி வந்து குறைஞ்சு கொண்டிருக்கு. நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஆக உடைச்சி கிண்டக்கூடாது, ஈரல் எல்லாம் உடைஞ்சு நொறுங்கிடும். அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி கிண்டி கொள்ளணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக சில்லி பேஸ்ட் போட்டிருக்கோம். நாங்கள் சில்லி பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கோம். இந்த சில்லி பேஸ்ட் என்ன மாதிரி செய்கிறது என்று சொல்லி உங்களுக்கு தெரியலையேண்டா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சில்லி பேஸ்ட் செய்கிற வீடியோவும் நாங்கள் வந்து உங்களுக்காக தருவோம். அடுத்ததாக கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கொள்வோம். தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் நான். நீங்கள் சிக்கன் மசாலா போட்டாலும் பிரச்சனை இல்லை, போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு பிறகும் கொஞ்சம் அடிப்பிடிக்க பார்க்கும், அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரல் எல்லாம் வடிவாக அவிஞ்சிட்டுது. அந்த தூள் மணம் போகிற அளவுக்கு கொஞ்சம் பிரட்டி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அவிஞ்சி அந்த ஒரு ட்ரை ஆகி வந்திருக்கு. அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்ததாக கொஞ்சம் எம்டி சோஸ் சேர்த்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தக்காளி சோஸ் வந்து சேர்க்கலாம், இல்லாட்டி சில்லி சோஸும் சேர்க்கலாம். எதென்றாலும் ஒரு சோஸ் வந்து ஒரு கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இது ஆப்ஷனல் தான், தேவையண்டா சேர்த்துக்கொள்ளலாம், தேவையில்லையண்டா பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணணும். அடுத்ததாக வெட்டி வச்சிருக்க தேசிக்காயை புழிஞ்சு விடுவோம். அது ஒரு கிலோவுக்கு ஒரு ஒரு தேசிக்காய் புழிஞ்சு விட்டுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பழப்புளி ஒன்று விட்டால் காணும். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுப்பை வந்து இப்போ வந்து சிம்மில் வைக்கணும், நல்லா குறைச்சி வைங்க. விறகு அடுப்பண்டா விறகு எல்லாத்தையும் எடுத்துட்டு தணல்லையே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகி வந்திருக்குன்னு உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்ததாக நாங்கள் பிளேட்டுக்கு சர்வ் பண்ணுவோம்.
இப்போ கரண்டியில் அள்ளி வைக்கிற ஒவ்வொரு இதுக்கும் அவ்வளவு அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வெறும் வெள்ளரிசி சோறோடு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். நல்ல ட்ரையாக மசாலா எல்லாம் எல்லா பார்ட்ஸ்லேயும் வந்து மசாலா வந்து ஃபுல்லாக சேர்ந்துருக்கு. தனித்தனியாக மசாலா இல்லாமல் அந்த ஈரலோட வடிவாக சேர்ந்துருக்கு. ஈரல் இதயத்தோட வடிவாக சேர்ந்துருக்கு. இப்படி வரும் வரைக்கும் நாங்கள் வந்து அதை பிரட்டி கொண்டிருக்கோம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நாங்கள் பிளேட்டுக்கு சர்வ் பண்ணலாம். இதே மாதிரி உங்களுக்கு சமையல் வீடியோ தேவைண்டா எங்களோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த காணொளியோடு உங்களை சந்திப்போம். நன்றி.